ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமை லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவை வந்து படித்த உடனே வந்து கருப்பு கொண்டை கடலை வந்து சுடு தண்ணீரில் வந்து ஊற்றி ஊற வைத்து விடுங்கள். அப்போதுதான் இது இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்துக்குள்ளே வந்து நன்றாக ஊறிடும். இன்று மாலை வந்து ஆறு மணிக்கு மேல் வந்து இந்த கொண்டக்கடலையை வந்து சுண்டலை வந்து தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். குக்கரில் வந்து பத்து விசில் விட்டால் வந்து சுண்டல் மணல் போல வந்து வெந்து தயாராகி இருக்கும். லேசாக வந்து தாளித்து அதை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து போட்டு பூஜை அறையிலே வந்து நெய்வேத்தியமாக வைத்து விடுங்கள். லக்ஷ்மி நரசிம்மரை வந்து மனதார நினைத்து விளக்கு ஏற்றுங்கள். ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து சொல்லி உதிரி புஷ்பங்களால் வந்து அர்ச்சனை செய்யுங்கள். இறுதியாக வந்து தீப தூப ஆராதனைகள் காண்பித்து உங்களுடைய வேண்டுதலை வந்து லக்ஷ்மி நரசிம்மரிடம் வந்து சொல்லுங்கள். கடன் சுமை குறைய வேண்டும், செல்வ வளம் பெருக வேண்டும், இல்லைன்னா நான் எப்போதும் வந்து வாழ்க்கையில உயர்ந்த நிலையில இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பூஜையை வந்து முடித்து விட்ட பிறகு வந்து பூஜையில வைத்திருக்கும் சுண்டலை வந்து கொண்டு போய் நாலு பேருக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டும். கோவில் வாசல்ல வந்து யாசகம் கேட்பவர்கள் இருப்பவர்கள் அவர்களுக்கு கொண்டு போய் நீங்க நீங்க இந்த சுண்டலை வந்து ஒரு தொன்னையில வந்து வைத்து அதில் வந்து பதினோரு பேருக்கு தானம் செய்து விட்டால் உங்களுடைய கடன் சுமைகள் அன்றோடு வந்து குறைந்து விடும். தானம் செய்யும் போது வந்து ஓம் லக்ஷ்மி நரசிம்மர் போற்றி போற்றி என்ற மந்திரத்தை வந்து சொல்லி சொல்லி தானம் செய்யுங்கள். மனதிற்குள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வந்து நினைத்து கொண்டே வந்து கருப்பு கொண்டே அதை கடலையை வந்து இன்று உங்கள் கையால் வந்து தானம் செய்தால் கடன் சுமையெல்லாம் உங்களை விட்டு விலகிடும் அப்படின்னு சொல்லி கூறுகிறேன். மிக வந்து எளிமையான பரிகாரம், ஆனால் வந்து சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை வந்து இன்றைய தினம் வந்து நீங்கள் செய்துவிட்டால் அதாவது உங்களுடைய கஷ்டங்கள் வந்து இன்றோடு முடிந்து விட்டது என்று நீங்களே வந்து முடிவு கட்டிக்கொள்ளலாம். இந்த லக்ஷ்மி நரசிம்மரின் பாதங்களை வந்து வணங்கி இந்த தகவலை வந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடை பற்றி பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.